S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான சந்தன பிள்ளையில் ஒரு அட்டகாசமான ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு பழைய வர்க்க ஒரு அட்டகாசமான மாடுங்க. மாடு நல்ல உயரத்தில் நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான உடலமைப்பு கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சூப்பர் குவாலிட்டியில் இருக்க மாடு, நல்ல ஒரு பிள்ளையில் ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மூன்றாணியத்துக்கு தற்போதைக்கு சினையாக இருக்குங்க. மாடு நிறை மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏறுங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. பதினெட்டு லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோடு கறக்குன்றாங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்பில், நல்ல காம்பு வளத்தில், நல்ல ஒரே ஷேப்பில், நல்ல ஒரு மடி செட்டில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறுங்காலில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி வாங்கிக்கலாம். நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். நல்ல இடைவெளியோட நல்லா பூ காம்புகளோடவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.